இந்தியால இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபரையும் ஒரு ஒரு மனிதனையும் பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் இப்ப என்ன அப்படின்னா வேலை வாய்ப்பு. படிச்சு முடிச்சவங்கள இருந்து வயசானவங்க வர அவங்களுக்கு சரியான வேலை கிடைக்கல. இந்தியால மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய ஒரு வேலை வாய்ப்பு இல்லாம இளைஞர்கள்ல இருந்து முதியவர்கள் வர தெரியுறாங்க அப்படின்றத நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உலகத்துல மத்த நாடுகள்ல எல்லாம் பத்தாவது பன்னெண்டாவது படிச்சு முடிச்சாலே அவங்களுக்கு அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் வேலை கொடுக்குது. ஆனா இந்தியால மட்டும் பிஜி முடிக்கிறாங்க, யூஜி முடிக்கிறாங்க, எதேதோ டிகிரி கம்ப்ளீட் பண்றாங்க, இன்ஜினியரிங் படிச்சு முடிக்கிறாங்க, பிஇ முடிச்சதுக்கு அப்புறம் எம்இ முடிக்கிறாங்க. இவ்வளவு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் கூட இவங்களுக்கு சரியான வேலை கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு அவங்க படிச்சுட்டு வந்து அவங்களுக்கு அறிவு இல்லாம இன்டர்வியூல ஃபெயில் ஆயிடுறாங்களா, இல்ல உண்மையாவே இந்தியால வேலை வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா தலை விரிச்சு ஆடுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சதுல இருந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சு முடிச்சது யாருக்குமே இங்க இந்தியால வேலையே கிடையாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத டீட்டெயிலா கிளீன் அண்ட் கிளியரா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, எதுக்காக இந்தியால வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு இல்ல அப்படின்னா மக்கள் தொகை. முக்கியமா உலகத்திலேயே இந்தியால மட்டும்தான் அறுபது சதவீதம் இளைஞர்கள் வந்து இருக்காங்க. இந்த இளைஞர்கள் எல்லாருமே படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. இந்த அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் உள்ள இளைஞர்கள் உள்ள இந்த இந்திய நாட்டுல வேலை கிடைக்கிறது மோஸ்ட்லி ஆறு சதவீதம்ல இருந்து ஏழு சதவீதம் மட்டும்தான். அப்ப கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீத இளைஞர்கள் இங்க வேலை கிடைக்காம தர்றாங்க. அப்படியே கிடைச்சாலும் அது அவங்களுக்கு பிடிக்காத வேலையா இருக்கு. பிடிக்காத வேலையை பார்த்தாலும் அவங்களுக்கு சரியான சம்பளம் கிடைக்கல. அதாவது சிம்பிளா சொல்றேனே, நம்ம ஊர்லயே ஏன் உங்களை சுத்தி உள்ள நபர்களே பாருங்க, இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு ஜொமேட்டோ ஸ்விக்கியில டெலிவரி பாய் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான், இல்ல ராபிடோல டெலிவரி பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இந்தியால இப்ப மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தா இருக்கு. இதுல இன்னும் முக்கியமான காரணங்கள் என்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளுக்கு நாள் வேலை இல்லாம வேலை தேடுறவங்களோட எண்ணிக்கை இந்தியால அளவுக்கு அதிகமா வளர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதுல வேலை இல்லாம தேடுறவங்களோட நிலைமை அதிகரிச்சாலும் இன்னொரு சைடு அப்படி வேலை கிடைச்சு போறாங்க பாருங்க, இவங்களே ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. இது அவங்களுக்கே திரும்ப ரிவெஞ்ச் அடிக்குது. நீ தான் என்னை கண்டுபிடிச்சது, ஆனா இப்ப உனக்கே நான் வேலை இல்லாம வெளியே அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ என்னைக்கு வந்துச்சோ அன்னையில இருந்து ஐடி ஃபீல்ட்ல இருந்து கொத்து கொத்தா இளைஞர்கள் வந்து வேலை இல்லாம அவங்கள வந்து அந்த கம்பெனில இருந்து தூக்கி விட்டு எறிகிறாங்க. ஆமா, நம்ம பார்க்கக்கூடிய வேலையை ரொம்ப சிம்பிளா ஈஸியா சம்பளமே இல்லாம ஏஐ வந்து ரொம்ப சிம்பிளா முடிச்சு கொடுத்துருது. அப்ப மனிதர்களுக்கு அந்த இடத்துல வேலை சுத்தமா தேவையே இல்லை. சோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் வந்து அதாவது என்ன சொல்றாங்க, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாம் இருக்குல்ல, இதுக்கும் அதிகமான ஒரு வேகன்சி வந்து வெளியே வந்து விடுறது இல்ல. சிம்பிளா சொல்றேனே, நம்ம நாட்டுல இப்ப தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிறேன், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போலீஸ் எக்ஸாமுக்கு மந்த்லி, அதாவது சாரி வருஷத்துக்கு பத்துல இருந்து பன்னெண்டாயிரம் வேகன்சி வந்து போடுவாங்க. ஆனா இப்ப போடுறது எல்லாமே ரெண்டாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி ஐநூறு இவ்வளவுதான் வேகன்சி போடுறாங்க. அப்புறம் எப்படி படித்த இளைஞர்களுக்கு இங்க வந்து வேலை இருக்கும்? அது மட்டும் இல்லாம வேலை கிடைக்காததுக்கு முக்கியமான காரணம் கவர்மெண்ட் மட்டும்தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் ஒரு காரணம் இருக்கு. மக்கள் தொகை அதிகமானதும் ஒரு காரணம் இருக்கு, ஏஐ வந்ததும் ஒரு காரணம் இருக்கு. அதை விட முக்கியமான விஷயம், படிச்சு முடிச்ச நம்மளுக்கே வந்து அறிவு இல்லை அப்படின்றதான் இங்க நிதர்சனமான உண்மை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எத்தனை பேர் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சிருப்போம்? படிச்சு முடிச்சவங்களுக்கு இன்ஜினியரிங் ஃபுல்லா தெரியுதா? இல்ல ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சு முடிச்சிருக்கோம். அப்படி படிச்சு முடிச்சவங்களுக்கு அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்ல உள்ள எல்லாமே தெளிவா தெரியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியவே தெரியாது. அதாவது அவங்க படிச்சு முடிச்சதுக்கும் அவங்க போய் ஒர்க் பண்றாங்களோ ஒரு ஃபீல்டு, அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இருக்காது. டோட்டலாவே சேஞ்ச் ஆயிடும். சோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்க அந்த இன்டர்வியூலயே ஃபெயில் ஆயிடுறாங்க. இதை எப்படி சரி பண்றது அப்படின்னா, டோட்டலாவே இந்த எஜுகேஷனல் சிஸ்டத்தை வந்து மாத்தணும். அதாவது ஒருத்தவன் சின்ன வயசுல என்ன படிக்க ஆசைப்படுறான், என்ன வேலை பார்க்க ஆசைப்படுறான் அப்படின்றத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும். இவனுக்கு எந்த ஃபீல்டுல பிடிக்கும், இதை எவன் இந்த எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல இவன் வந்து படிச்சான்னா இவன் வந்து அதை ரொம்ப ஆசையோட படிப்பான், அதை வந்து கடைசி வரை அவனோட லைஃப்ல கோலா கொண்டு போவான் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணி அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு எஜுகேஷனல் சிஸ்டத்தை இங்க கொண்டு வரணும். எடுத்துக்காட்டுக்கு நான் டாக்டரா தான் ஆக போறேன் அப்படின்னா அவன் ஃபுல்லாவே சயின்ஸ் விஷயமாவும் பிராக்டிகலாவும் அந்த மாதிரி படிச்சுட்டு போனான். அவனுக்கு தேவையில்லாம இங்க அந்த மேக்ஸை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா நம்ம பன்னெண்டாவது வர மோஸ்ட்லி பேசிக்கான மேக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, நம்ம ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் வர பேசிக்கான மேக்ஸை தெரிஞ்சுக்குவோம். ஆனா டுவெல்த், அதாவது பிளஸ் ஒன் பிளஸ் டூல ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்திருப்பான். நான் டாக்டர் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்து படிச்சுக்கிட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட் குரூப்ல நம்மளுக்கு மேக்ஸ் இருக்கும், சயின்ஸ் இருக்கும். ஆஹ் சயின்ஸ்லாம் உங்களுக்கு எல்லாமே பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி எல்லாமே அதுல ஆட் ஆயிரும். ஸோ தேவையே இல்லாம அவன் வந்து சயின்ஸ் படிச்சா பரவாயில்ல, தேவையில்லாம இந்த இடத்துல மேக்ஸை வந்து சொருகணும் அப்படின்ற ஒரு அவசியமே தேவையில்ல. இல்ல தீரா டாக்டரா இருந்தாலும் பேசிக்கான மேக்ஸ் அவனுக்கு தேவைதானா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அவன் அந்த பேசிக்கான மேக்ஸை அவன் டென்த் ஸ்டாண்டர்ட்லேயே கம்ப்ளீட் பண்ணியிருப்பான். அவனுக்கு தேவையான மேக்ஸ் இது மேக்ஸ் நாலேஜ் வந்து அவனுக்கு பத்தாவது படிக்கும் போதே கிடைச்சிருக்கும். அப்ப தேவையில்லாம அவன் பிளஸ் ஒன் பிளஸ் டூலையும் தேவையே இல்லாம மேக்ஸை படிச்சு சயின்ஸை ஒழுங்கா படிக்காததுனால அவனுக்கு ஒழுங்கான, அதாவது அவன் டாக்டரே ஃபுல்லா படிச்சா கூட அவனுக்கு ஒழுங்கான ஒரு வேலைகள் கிடைக்காது. சோ இந்த மாதிரி தான் ஒரு எஜுகேஷனல் சிஸ்டமும் இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா நான் சொல்ல இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்தியால வேலை இல்லாம இளைஞர்கள் தெரியக்கூடியதற்கான காரணம் மக்கள் தொகை அதிகமாகிறது. டெய்லி இளைஞர்களோட வேலையை தேடும் எண்ணிக்கை வந்து அதிகமாகிறது. கிட்டத்தட்ட உலகத்திலே இந்தியால அறுபதுல இருந்து எழுபது சதவீத இளைஞர்கள் வேலை இல்லாம தெரிகிறது மிகப்பெரிய ஒரு காரணம். அது மட்டும் இல்லாம விவசாயம் இப்ப இளைஞர்கள் பாக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. கிராமப்புறங்கள்ல இருந்து இருக்கும் அந்த காலத்துலாம் கிராமப்புறத்துல உள்ள இளைஞர்கள் வந்து விவசாயம் பார்ப்பாங்க, அதுல தொழில் பண்ணி வாழ்க்கையில வந்து குரோத் ஆவாங்க. இப்ப அவங்களும் அந்த தொழிலை விட்டுறாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்ப சௌராஷ்டிரா மக்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த கைத்தறி நெசவு தொழில் அப்படின்ற ஒரு தொழிலை வந்து விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து மா ஒரு வாரம் ஃபுல்லா ஒரு வேலை பார்த்தா ஒரு சேலை வந்து நாங்க வந்து நெஞ்சோம்னா எங்களுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் தான் கிடைக்குது, நான் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களை படிக்க அனுப்புறாங்க. படிக்க அனுப்புறது ஓகே சூப்பர். அவங்க படிச்சு முடிச்சுட்டு அவங்களும் இந்த ஃபீல்டுக்குள்ள வர்றாங்க. இந்த மாதிரி எல்லா சமுதாய மக்களுமே படிச்சு முடிச்சுட்டு இங்க வேலைக்காக, அதாவது என்ன சொல்றது, அவங்களோட ஃபைல ஃபுல்லா தூக்கிட்டு தெரியும் போது இங்க வேலை வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்படியே அவங்க படிச்சு முடிச்சு ஏதாவது ஒரு ஐடி கம்பெனில வேலை கிடைச்சாலும் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் அதுக்கு ரா வட்டி அடிப்பாங்க கம்பெனி. அதை நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஐடில வேலை பார்க்குற எல்லா இளைஞர்களுக்குமே இது ரொம்பவே நல்லாவே தெரியும். ஓகே, இப்ப இதுக்கெல்லாம் என்னதாண்டா தீரா முடிவு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரிதான் ஸ்கில் பேஸ்டு எஜுகேஷன் சிஸ்டம், இந்த ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தா மட்டும்தான் அவனால கண்டிப்பா சர்வே ஆக முடியும். ஒருத்தவன் என்ன ஆக போறான், அவனுக்கு எது பிடிக்கும், அது ரிலேட்டடா அவன் படிச்சு அது ரிலேட்டடா வேலைக்கு போனா மட்டும்தான் இந்த ஒரு பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ வேலை கிடைக்காம இளைஞர்கள் ஒரு வீட்டுல அவங்க அம்மா அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கி என் பிள்ளைய நான் ஃபர்ஸ்ட் டிகிரி படிக்க வைக்க போறேன், ஃபர்ஸ்ட் என் வீட்லயே என் பையன் தான் ஃபர்ஸ்ட் இன்ஜினியர், இவன் வந்து என்னோட குடும்பத்தை காப்பாத்திடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பல கனவுகளோட பல ஆசைகளோட பேரண்ட்ஸ் வந்து படிக்க வைக்கிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்க, பசங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளோட அம்மா அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நம்ம நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அரியர் இல்லாம படிச்சு அந்த அரியரை கிளியர் பண்ணி காலேஜை விட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஓகே நம்ம குடும்பத்தோட கஷ்டத்தெல்லாம் தீர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபைல தூக்கிட்டு ஒரு ஒரு கம்பெனியா ஏறும்போது தான் தெரியும் ஒரு நிதர்சனமான உண்மை. நம்ம படிச்சதுக்கும் அவங்க கேட்கிற இன்டர்வியூல கேட்கிற கேள்விக்கும் எந்த சம்பந்தமே இருக்காது, நம்மளுக்கு வேலையும் கிடைக்காது. சோ இந்த மாதிரி கிடைக்காதனால விரக்தியில நிறைய இளைஞர்கள் வந்து இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா சூசைட் அட்டன் பண்றாங்க. இந்த சொசைட்டி வந்து அந்த இளைஞர்கள் மேல கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர், படிச்சு முடிச்சுட்டான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே ஆட்டோமேட்டிக்கா ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சொசைட்டி வந்து படிச்சு முடிச்சோன்னு என்னப்பா காலேஜ் முடிச்சிட்டியா, அடுத்து எங்கேயும் வேலைக்கு போற, ஏதாவது ஒரு கம்பெனில போய் வேலை பார்க்க வேண்டியதானே, ஓ வேலை கிடைக்கலையா, அப்போ உனக்கு நாலேஜ் இல்ல அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதை ஏதாவது சுத்தி உள்ளவங்க எல்லாம் எதையாவது பேச ஆரம்பிச்சாங்க. சோ இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கும் அவன் விரக்தியில என்ன பண்றான் அப்படின்னா, ஓகே இதெல்லாம் நம்மளால காதுல கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு சூசைட் பண்றான், இல்ல வாழ்க்கையை வெறுத்துட்டு அவன் படிச்சதுக்கு சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒரு வேலைக்கு போறான், இல்ல வெளிநாடுகள் போறான், வெளிநாட்டுல போய் கூலி வேலை பாக்குறான். இதுதான் இந்தியால இளைஞர்களுக்கு ஓ சாரி இதுதான் இந்தியால இளைஞர்களோட நிலைமை. இந்தியாவோட வேலை வாய்ப்பு அதிகமா இல்லாததுக்கு காரணம் என்ன அப்படின்றது இந்த வீடியோல டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இல்ல புரிஞ்சிருந்தா, நான் பேசுனது புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன் அப்படின்னா அதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த ஏஐ அதிகமா வளர்ந்து வர்றதுனால இளைய நிறைய இளைஞர்களுக்கு வேலை இல்லாம போகுது. அந்த பாயிண்ட்டை நான் மறந்துட்டேன். ஃபியூச்சர்ல நான் வேலையே இல்லை, இப்ப எடுத்துக்காட்டுக்கு என்ன எக்ஸாம்பிள் எடுத்துங்க, நான் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம நான் அப்படி ஒரு யூடியூப் சேனல் வச்சு உங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த ஏஐ வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா எனக்கு யூடியூப்ல கூட வேலை இருக்காது. இந்த இடத்துல நான் நின்று பேச மாட்டேன், என்னை மாதிரியே ஒரு ஏஐ நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். சோ இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த வேலையும் ஒரு நாள் பறி போகும். என் வேலை என்னைக்கு பறி போக போகுது அப்படின்றது எனக்கு தெரியல. சீக்கிரமாவே அதுவும் நடக்கும்னு நினைக்கிறேன். சோ நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye.